அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026 வருடத்திலாவது கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் இருக்கணுமா? இந்த பதிவை பாருங்கள். கடன் பிரச்சனை, கஷ்டம், வம்போளுக்கு சண்டை இதெல்லாம் இல்லாமல் இருக்கணுமா? கண்டிப்பாக அந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். 2026 வருடத்தில் மிக முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள், செய்யக்கூடிய சிறிய தவறால் பெரிய இழப்பு, பெரிய நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவனத்தோடு இந்த விஷயத்தில் கையாண்டால் தப்பிக்க முடியும், உங்கள் தலைமுறையை காப்பாற்றி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பதிவை தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் 2026 வருடத்தினுடைய முழுமையான விரிவான விளக்கமான புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் சொல்லுவாங்க. அது 100க்கு 100% மிதுன ராசியான உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் விட்டு கொடுப்பது, அடுத்தவங்களுக்காக வாழ வைக்கிறது போன்ற விஷயத்தை செய்ய வச்சுக்கிட்டு இருப்பார். ஜூன் மாதம் அவர் பிரிச்சு செஞ்சு இரண்டாம் இட கடகத்துக்கு போவது ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வத்தினுடைய அருளும் பணத்தினுடைய பொருளும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். 2026 அந்த ஒரு விஷயத்தில் நல்லது நடக்கும். 9இல் கும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு, அதாவது Thiruvathirai நட்சத்திரத்துக்கு அதிபதியே அவர்தான். 9இல் இருப்பதனால கௌரவம் காப்பாற்றப்படும். கௌரவம், தன்மானம் போன்ற விஷயத்துக்கு பிரச்சனை வராது, பயப்பட வேண்டாம். ஆனால் மூன்றாம் வீட்டில் சிம்ம ராசி அமர்ந்திருக்கக்கூடிய கேது தன்னுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் 2026 பயணிப்பார். அப்போ Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு எங்கே ஒரு பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களுக்காக இடம் மாறி போகிறது, வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டு ஒரு ஊர் மாறுறது, வேலை மாறுறது, திருமண வாழ்க்கைக்காக இடம் மாறி வேலையை மாற்றுறது இப்படின்ற ஒரு முயற்சியில் நீங்கள் இறங்கும்போது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏனென்றால் கண்டிப்பாக அந்த மாதிரியான முயற்சியால் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. திருமண வாழ்க்கை முயற்சியில் கண்டிப்பாக யோசித்து பார்த்து செய்யுங்க. இரண்டாவது திருமணமாக இருந்தால் இன்னும் ரொம்ப யோசிங்க, சரிங்களா? ஏன்னா திருமண வாழ்க்கை சம்பந்த முடிவுகளில் ரொம்ப தெளிவான முடிவை எடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்குது. அவசரப்பட்ட முடிவு எடுக்க வேண்டாம். திருமண வாழ்க்கைக்காக நான் வேலை தொழிலை மாற்றுறேன், வீட்டை மாற்றுறேன், கண்டிப்பாக யோசித்து பார்த்து செய்யணும், ஓகேங்களா? மேலும் இரண்டாவது, இந்த கூட பிறந்தவங்க, கூட இருக்கிறவங்க, ஸோ இந்த இரண்டு பேராலும் சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும். முக்கியமாக கூட பிறந்தவங்க, கூட பிறந்தவருடைய குடும்ப பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டுறாதீங்க.
கண்டிப்பாக இழப்பு அவமானம் உங்களுக்கு தான். உங்களை விட வயது குறைந்தவர்களோடு கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க உங்ககிட்டேருந்து ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்க்குறாங்க, இல்லை அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த விஷயத்தை வச்சே உங்களை கவிழ்த்து விடுவார்கள். நல்லா புரிஞ்சுங்க. இது ஏற்படுறதுக்கு 2026 வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் உங்களுடைய முழுமையான சீக்ரெட்டை வெளியில் சொல்லிடாதீங்க, ஓகேங்களா? மூன்றாவது, இந்த தவறான ஒரு பொருளையை பரப்பி விடுறது. 2026 உங்களை பற்றியோ அல்லது உங்களுடைய உறவுகள் பற்றியோ பரவக்கூடிய பொருளைய வீண் வதந்தியை நம்பி ஆக்ஷனில் இறங்கிட வேண்டாம். ஸோ அதில் கவனத்தை இருந்துங்க. நான்காவது, நிச்சயமாக தொழில் விவகாரத்தில் புதிய தொழில் தொடங்க வேண்டாம். இருக்கிற தொழிலை பண்ணிக்கிறது நல்லது. இருக்கிற வேலையை பார்த்துக்கிறது நல்லது. இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு promotion கிடைக்கும், ஓகேங்களா? புதிய தொழிலுக்கு போகிறேன், இல்லை புது ஒரு வேலைக்கு நான் அப்ளை பண்ண போகிறேன், வேண்டாம். தேவையில்லாத மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்காக பயணம் செய்து வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, Velinadu போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன், பெரிய டவுனில், அதாவது சென்னை, ஹைதராபாத் இந்த மாதிரி இடங்களுக்கு நான் பெரிய இடங்களுக்கு போய் நான் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன் அப்படின்ற மருத்துவத்திற்காக இடம்பெறும்போது பெரிய ஹாஸ்பிட்டலில் நாடும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. பொருள் இழப்பு நிறைய ஏற்பட்டுரும். அது உங்களுடைய ஹெல்த்னாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் உடைய உறவுகளுடைய ஹெல்த்னாலும் சரி. ஸோ இதுலேயும் கவனத்தை எடுக்கணும். சட்ட சிக்கல்கள் கண்டிப்பாக தலையிட்டுறாதீங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கோர்ட்டுக்கு சம்மந்தமான விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்கள் போய் வாலண்டியராக போய் ஆஜராயிடாதீங்க. அது உங்களுக்கே இதாக இருக்கும். வழக்குகளை நீங்கள் தொடுத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் தவிர்த்துக்க நல்லது. மேலும் Thiruvathirai நட்சத்திரக்காரங்க 2026 நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும் வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு கொடுப்பது குறைவு தான். ஆனால் உங்களுடைய சுய வேலை, உங்களுடைய திறமை, நீங்கள் போட்ட எஃபெக்ட் உழைப்பால் உங்களுக்கு காசு பணத்தோடு சேர்த்து கௌரவமும் பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கும். சரியா? அப்போ இந்த 2026 இந்த மாதிரியான ஒரு கடன் இல்லை அவமானம் இல்லை பொருள் இழப்பு வம்புலக பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாத்தி வணங்குங்க. குறிப்பிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தர நேரத்தில். அது உங்களுக்கு பல விதத்துலேருந்து காப்பாற்றும். தவறாமல் இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள்.